சென்னை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தலையங்கம்-தினத்தந்தி, வெள்ளிக்கிழமை. பிஞ்சு உள்ளங்கள் சோர்ந்து விடக்கூடாது. கல்விதான் ஒருவர் வாழ்வின் முன்னேற்றத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒன்றாகும். தனி நபருக்கு மட்டுமல்ல, சமுதாயத்துக்கு கல்வி வளர்ச்சி தான் அனைத்து வளர்ச்சிக்கும் இன்றியமையாத ஒன்றாகும். அதனால்தான் மத்திய அரசாங்கம் மட்டும் அல்லாமல் தமிழக அரசு உள்பட அனைத்து மாநில அரசுகளும் கல்வியை மேம்படுத்துவதற்காகவும் அனைவருக்கும் கல்வி என்ற இலக்கை அடைவதற்காகவும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றன. தொடக்க கல்வி முதல் இளம் பிஞ்சுகளுக்கு இருக்கும் ஆர்வம்தான் அவர்கள் உயர்கல்வியில் மிளிர்வதற்கும் வழி காட்டுவதாக இருக்கிறது. சிறு வயதில் பள்ளிக்கூடத்துக்கு செல்வது என்பது இனிமையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் கற்றலிலும் இனிமை என்ற முறையில் உங்களுக்கு தடை ஏதும் இல்லை. இந்த பிஞ்சு உள்ளங்கள் சோர்ந்து விடக்கூடாது. மாணவர்களும் கல்வியில் சிறந்து விளங்க முடியும் என்ற வகையில் பாடத்திட்டங்களும் கற்பித்தல் முறைகளும் வகுக்கப்படுகிறது. சின்ன சிறு வயதில் மாணவ பருவத்தில் எந்தவித ஏமாற்றங்களையும் வலிகளையும் சோர்வுகளையும் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற வகையில்தான் எட்டாவது வகுப்பு வரை ஆல் பாஸ் என்ற நடைமுறை இவ்வளவு நாளும் நடைமுறையில் இருந்தது. மத்திய அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின் கீழ் அனைவருக்கும் கல்வி என்பது கட்டாயமாக்கப்பட்டது. இது ஒரு நல்ல தொடக்கமாக இருந்தது. ஆரம்பத்தில் இந்த சட்டத்தின் கீழ் ஐந்தாவது வகுப்பிலும் எட்டாவது வகுப்பிலும் ஆண்டு தேர்வு எழுத வேண்டும். ஆனால் ஆல் பாஸ், யாரும் ஃபெயில் ஆகிவிட்டார்கள் என்று அதே வகுப்பில் மீண்டும் படிக்க தேவையில்லை என்றால் என்று தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த சட்டத்தில் கொண்டு வந்த திருத்தத்தின்படி இந்த இரு வகுப்புகளிலும், அதாவது அஞ்சாவது வகுப்பு எட்டாவது வகுப்புகளில் நடக்கும் ஆண்டு இறுதி தேர்வில் தோல்வி அடைந்தால் அடுத்த வகுப்புக்கு போக முடியாது, அதே வகுப்பில் மீண்டும் படிக்க வேண்டும் என்ற விதிமுறை அமைக்கப்பட்டது. இப்போது மீண்டும் கொண்டு வரப்பட்டுள்ள இலவச கட்டாய குழந்தை கல்விக்கான உரிமை திருத்தத்தில் உள்ள விதிகளின்படி இனி எட்டாவது வகுப்பு வரை அனைவரும் பாஸ் என்பது கிடையாது.
ஐந்தாவது வகுப்பிலும் எட்டாவது வகுப்பிலும் இறுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் அடுத்த வகுப்புக்கு போக முடியும். தோல்வியடைந்தால் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் நடத்தப்படும் மறு தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி தேர்ச்சி பெற்றால் அடுத்த வகுப்புக்கு சென்று விடலாம். இல்லை என்றால் அதே வகுப்பில்தான் மீண்டும் படிக்க வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சட்டத்தின் நடைமுறை மத்திய அரசாங்கத்தின் பள்ளிக்கூடங்களான கேந்திரிய வித்யாலயா பள்ளி, நவோதயா பள்ளி, சைனிக் பள்ளி ஆகிய மூணு ஆயிரம் பள்ளிக்கூடங்களுக்குத்தான் பொருந்தும். மாநிலங்கள் ஆமாம் மாநிலங்கள் அவரவர் முடிவு செய்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு மிக நல்ல முடிவு எடுத்துள்ளது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழ்நாட்டில் மாநில கல்விக் கொள்கை தொடர்ந்து பின்பற்றப்படும் சூழ்நிலையில் மத்திய அரசின் இத்தகைய நடவடிக்கைகள் எதுவும் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் பிற பள்ளிகளுக்கு பொருந்தாது. தமிழ்நாட்டில் தற்போது செயல்பட்டு வரும் எட்டாவது வகுப்பு வரை அனைவருக்கும் தேர்ச்சி என்பதே தொடரும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து பா தெரிவித்து பாராட்டுக்குரியது. மத்திய அரசாங்கமும் தன் பள்ளிக்கூடங்களில் இந்த நடைமுறையை கொண்டு வருவதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பிஞ்சு உள்ளங்கள் படிக்கிற காலத்தில் சோர்ந்து விடக்கூடாது என்று உரைக்கப்பட்டு இருக்கிறது. பிஞ்சு உள்ளங்கள் சோர்ந்து விடக்கூடாது.